நாம் கைப்பாவைகளாக இருந்திருக்கிறோம் யுக யுகமாக தெரிகிறது அப்போ அரசியல் இருந்திருக்கு இப்போவும் அரசியல் இருந்திருக்கு நல்லவர்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் தான் நம்முடைய அப்படியாக இருக்க வேண்டும் நான் செய்த எல்லா படத்திலும் என்ன திடீர்னு அரசியல் பேசுறேன் திடீர் கிடையாது தேவர்மலையும் அரசியல் தெரியும் பெருமாண்டிலையும் அரசியல் இருக்கும் எவ்வளவு தூரம் நம்ம அரசியலை பத்தி பேசணும் வணக்கம் இப்பதான் நான் கல்கி படம் பார்த்துட்டு வரேன் என்ன பொறுத்தவரையும் நான் அதுல வந்து ஒரு சின்ன சில மணி நிமிஷங்கள் தான் நான் இந்த படத்துல வரேன் எனக்கு இனி மேல தொடங்குறது வந்து பார்க்க உள்ளதான் அதனால நான் கிட்டத்தட்ட ரசிகர்கள் மாதிரி தான் நானும் இதை பார்த்தேன் வியர்ந்து பார்க்கறேன் உலக என்டர்டெயின்மெண்ட் அதை நோக்கி இந்திய சினிமா நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பல அடையாளங்கள் சமீப காலங்களாக வந்து கொண்டிருக்கின்றன அவற்றில் ஒன்று நாக் அஸ்வின் அவர்களின் கல்கி என்று நான் நினைக்கிறேன் நம்மளுடைய ஆயுதங்கள் ரொம்ப கையால் செய்த ஆயுதங்களாக இருந்தாலும் அதனுடைய வன் வலிமை உலகம் பூரா பேசப்படும் என்பதற்கு அடையாளமாக சயின்ஸ் ஃபிக்ஷன் மித்தாலஜி எல்லாத்தையும் கலந்து எந்த அளவுக்கு அது எம்பாரஸ்மெண்ட் இல்லாமல் மத சார்பும் ரொம்ப இல்லாமல் அதை ரொம்ப கிளவராக பண்ணியிருக்காங்க நான் வந்து மித்தாலஜி படங்களில் நடித்தது கிடையாது என்னுடைய நான் மனிதர்களோட வாழ்பவன் அதனால் இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான கதையை இவர் சொல்லியிருக்கிறார் கதை சொல்லிகள் என்று வரும்போது இந்தியாவை இந்தியாவுடன் போட்டி போடுவதற்கு கிரேக்கம் போன்ற சைனா போன்ற நாடுகளால் தான் இயலும் மற்ற கல்ச்சர்ஸ்க்கு அவ்வளோ கதைகள் கிடையாது அந்த கதைகளிலிருந்து செலக்ட் பண்ணி செதுக்கி எடுத்து ஒரு ஜனரஞ்சகமான படத்தை உருவாக்கி இருக்கிறார் ரொம்ப பொறுமையுடன் எல்லாரையும் பொறுமையுடன் அழைத்து வரவழைத்து அவங்களை இதில் பங்கெடுத்துக்க வச்சிருக்காங்க அமைச்சி எல்லாம் வந்து எந்த பட்டியலில் சேர்க்கறது இளம் நடிகர்கள் பட்டியலையா இல்லை பழம் நடிகர்கள் பட்டியல சேர்க்கிறதா குழப்பம் வந்த அளவுக்கு அவ்வளோ பிரபாமா பண்ணியிருக்காரு இதுல வரக்கூடிய இது வந்து ரெகுலர் ஒரு இருந்தோ அல்லது வடநாட்டில் இருந்தோ ஒரு படம் வரும்போது ஒரு டிவேட் எத்தனை இருக்குது ஃபைட் எத்தனை இருக்குன்னு இல்லை டிவேட் எத்தனை இருக்குதுன்னு கேட்டால் இல்லைன்னு கூட தைரியமாக சொல்லலாம் ஆனால் ஃபைட்ஸ் கச்சக்கமாக இருக்குது இது குழந்தைகளை எங்கி எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் எனக்கு தெரியல புரியுது நீங்கள் என்ன தாடியில் கொஞ்சம் வேலை தெரியுது நீங்கள் குழந்தைகள் படத்தை ரசிக்கிறீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் குழந்தை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தும் ஒரு படம் ரெகுலராக வர்ற பாட்டுகள் அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் வித்தியாசமாக ஆனால் ஜனரஞ்சனமாக செய்திருக்கும் ஒரு முயற்சி இந்த முயற்சியில் என்னாலும் கைகோர்க்க முடிந்தது என்பதில் மகிழ்ச்சி இனியும் இந்த கூட்டு முயற்சி தொடரும் என்பது தான் எனக்கும் நல்லதில் சந்தோஷம் அடுத்து இன்னைக்கு இ நேர சிங்கப்பூர்ல இருந்து தொடங்குகிறோம் இந்தியன் உடைய இங்க டூடைய ஆரம்பிச்சோம் ஆரம்பித்தோம் இருந்து ஆரம்பிச்சோம் பம்பாய் போனோம் இப்பொழுது அடுத்து வர பயணம் அதற்கு தொடங்குகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பற்றிய எல்லாம் உலகெங்கிலும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது நல்ல செய்தியாக இருக்கிறது இது இந்திய திரைப்பட படங்கள் திரைப்பட தொழில்

ஏற்றுக்கொள்ளவே முடியாது மொழியே இல்லைனாலும் தமிழர்கள் வந்து நல்லா இருந்ததுன்னா பார்ப்பாங்க நான் நான் சின்ன பையனாக இருந்தபோது செம்மின்னு ஒரு படம் மொழி மாற்றம் கூட செய்யப்படல சப்டைட்டில் கிடையாது நான் ரெண்டு வாட்டி பார்த்தேன் எதுக்காக பார்த்தேன்னு இப்போ கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது ஆனால் எல்லாரும் போய் பார்த்தாங்க சென்னையில் நூறு ஜா நூறு நாள் ஓடிச்சுன்னு நினைக்கிறாங்க ஞாபகம் இல்லை அதே மாதிரி தான் நீங்கள் மருமச்சரித்திரா என்ற படத்தை எந்த டப்பிங்கும் இல்லாமல் தெலுங்கு படமாகவே அது இங்கே ஓடி இருக்கிறது நம்ம தான் கலைக்கு மொழியை திணிக்கிறோம் சினிமா என்பது தனி மொழி அதற்கான உதாரணம் இதில் தெரிகிறது அண்டு அந்த மொழி தன்னுடைய பலத்தை இன்னும் கொண்டே இருக்கிறது வழக்கமா இருக்கக்கூடிய பண்டிதர்கள் சொல்லும் சினிமாவிலிருந்து மாறுபட்ட சினிமா ஒரு பக்தி சினிமா இப்ப எடுத்தா இப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது ஆனா அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் சயின்ஸ் பிக்ஷனே இதையும் சேர்த்து செய்த கலவை வந்து நல்ல யுக்தி என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா தேவையில்லாத கேள்விகளை இதுல கேட்கவே முடியாது அந்த கேள்வி கேட்பதற்கு நேரமே இல்லாமல் இது புனை கதை தான் என்று தைரியமாக சொல்லி ஆரம்பிக்கும் போது கேள்வியை கேட்க முடியாது என்ன புரியுது நாம் கைப்பாவைகளாக இருந்திருக்கிறோம் யுக யுகமாக இருக்கிறது அப்போ அரசியல் இருக்கு இப்பவும் அரசியல் இருக்கு நல்லவர்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அப்படியாக இருக்க வேண்டும் நான் செய்த எல்லா படத்திலும் என்ன திடீர்னு அரசியல் பேசுறேன்